அருமை நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்படி பேசுவதென்பது எனக்கு சற்று புதிய அனுபவமாக இருக்கிறது. காரணம், எதிரே மக்கள் திரளுக்கு மத்தியிலேயே பேசி பழகி இப்போது ஒரு கேமரா முன்பாக உட்கார்ந்து உங்களை சந்திப்பது ஒரு புதிய அனுபவமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இதை பார்க்கும்பொழுது எனக்கு இந்த நூலின் ஆசிரியர் ஐயா திரு திருநாவுக்கரசர் அவர்களுடைய நினைவு வருகிறது. ஐயா திருநாவுக்கரசு அவர்களோடு நீங்கள் பல பேர் பேசியிருப்பீர்கள், நானும் பேசியிருக்கிறேன். அது ஒரு சுவையான ஒரு சுகமான அனுபவமாக இருக்கும். எதிரே நாம் ஒருவர் தான் உட்கார்ந்திருப்போம், ஆனால் எதிரே ஒரு 1000 பேர் உட்கார்ந்திருப்பதைப் போல் நினைத்து கொண்டு அவர் பேசுவார். அது ஒரு சுகமான அனுபவமாக இருக்கும். ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக்கு போனோம் என்று சொன்னால் அதிலே இருக்கக்கூடிய அந்த பாஸ், ட்ரெபிள் என்று சொல்லி அவர் கிரசாண்டோ வரைக்கும் அவர் பேசுவார். மிக அழகாக இருக்கும் அவர் பேசுவதை கேட்பதற்கு, அவ்வளவு அனுபவித்து பேசுவார். அவருடைய இந்த நூலினை அறிமுகம் செய்வதிலே எனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. ஒரு படைப்பானது ஒரு சமூகத்திற்கு வருகிறது என்று சொன்னால் அது நூலாக இருக்கலாம், ஓவியமாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த படைப்பானது ஒரு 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 சமூகத்திற்கு வருகிறது என்று சொன்னால் அது பொழுதுபோக்கு படைப்பாக இருக்கலாம், அரசியல் படைப்புகளாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த படைப்புகள் அந்த சமூகத்தின் ஆன்மாவையும் அது சார்ந்த அது வாழ்வையும் ஒரு அடியாவது அது முன்னிற்கு தள்ள வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான படைப்பாக இருக்க முடியும். பொழுதுபோக்கு படைப்பு என்று சில படைப்புகளை நாம் ஒதுக்கி விடுவோம். ஆனால் அவைகளில் கூட சில நம்முடைய ஆன்மாவிலே சில ஒரு சலனங்களை உண்டாக்கிவிடும். ஜார்ஜ் ஆர்வெல்லினுடைய அந்த அனிமல் ஃபார்ம் என்பது மேம்போக்காக படிப்பதற்கு அது ஒரு மிகச் சாதாரண ஒரு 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 பொழுதுபோக்கு கதையைப் போலத்தான் இருக்கும். ஆனால் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய அரசியல் என்பது மிக ஆழமானது. அக்கீரா குரோசாவாவினுடைய அந்த ஹை அண்ட் லோ என்கிற அந்த படம் மிகச் சாதாரண ஒரு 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 துப்பறியும் படம் போலத்தான் இருக்கும். ஆனால் அது ஒரு ஒரு அழகான ஒரு கம்யூனிச தத்துவத்தை அழகாக நமக்கு சொல்லிவிடும். இப்படி பல படைப்புகளை நம்மால் சொல்ல முடியும். சாப்ளினுடைய மாடர்ன் டைம்ஸ் வெளிப்படையாக பார்ப்பதற்கு அது ஒரு நகைச்சுவை படம் போலத்தான் இருக்கும். ஆனால் படம் முடிந்த பிறகு அனைவருடைய கண்களிலுமே கண்ணீர் வரும். அவ்வளவு ஒரு ஆழமான படம். அதற்கு எதிர்ப்புறமாக எத்தனையோ அரசியல் படைப்புகள் மிகச் சுவையான ஒரு கலைப்படைப்பாக மாறியிருக்கின்றன. மிகச்சிறந்த ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஜான் ரீட் அவர்களுடைய அந்த 10 Days That Shook the World, உலகை குலுக்கிய 10 நாட்கள் என்கிற அந்த நூலை சொல்லலாம். இந்த வரிசையிலே ஒரு மிக ஆழமான அரசியல் படைப்பாக, ஆனால் அதே சமயத்தில் ஒரு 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 கலைப்படைப்பாகவும் ஒரு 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 சுவையாக படிப்பதற்கும் நிறைய செய்திகளை எளிமையாக தெரிந்து கொள்வது மாதிரியாகவும் வெளிவந்திருக்கிறது ஐயா அவர்களுடைய இந்த பூகோளவாதம் புதிய தேசியவாதம் என்கிற இந்த நூல். ஐயா அவர்களுடைய எழுத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாப்லோ நெருடாவிடம் கேட்டார்கள், உங்களுடைய கவிதைகள் நிறைய அரசியல் பேசுகின்றனவே என்று. அப்போது அவர் சொன்னார், என்னுடைய அரசியலுக்கு கவிதையின் அழகையும் என் கவிதைகளுக்கு அரசியலின் கம்பீரத்தையும் நான் வழங்குகிறேன் என்று சொல்வார். அப்படி ஒரு கம்பீரமான ஒரு அரசியல் பிரச்சனையை மிக அழகான கவித்துவமாக சொல்வதில் கைதேர்ந்தவர் ஐயா திரு திருநாவுக்கரசு அவர்கள். இந்த நூலுக்கு உள்ளே நான் மிக ஆழமாக செல்ல வேண்டியது என்னுடைய வேலையும் இல்லை, அது தேவையும் இல்லை. காரணம், அது உங்களுடைய வேலை. நான் அதற்கான ஒரு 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 அவுட்லைன் என்று சொல்லக்கூடிய மிக மேம்போக்கான சில செய்திகளை மட்டும் நான் இங்கே பகிர்வதுதான் நல்லது என்று நான் நினைக்கிறேன். மிக கவித்துவமாக இந்த நூலினை அவர் ஆரம்பிக்கிறார். மிக அழகான வார்த்தைகள் அவைகள். அதாவது அந்த அந்த ஒரு வரியை மாத்திரமே ஒரு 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 நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, ஒரு அரை மணி நேரம் அமர்ந்து அழகாக அதை ஒரு ஒரு ஆங்கிலத்தில் ரெலிஷ் என்று சொல்கிறோமே, அப்படி நான் ரெலிஷ் செய்தேன் அந்த வரி. அந்த வரிகள் மிக அழகானவை. இப்படி ஆரம்பிக்கிறார் அவருடைய அந்த நூலை. கருப்பையும் புதைகுழியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். பாராடாக்ஸ் என்று சொல்லுவோமே, அப்படி கருப்பையும் புதைகுழியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். அவை இரண்டையும் இணைக்கும் இரத்த நாளமாக வரலாறு இருக்கிறது என்று சொல்வார். வரலாற்றிற்கு இவ்வளவு அழகான ஒரு கவித்துவமான விளக்கத்தோடு இந்த நூல் ஆரம்பிக்கிறது. ஈழத்தமிழர்களான நமக்கு இந்த புத்தகத்தினுடைய தேவை என்ன, எந்த அளவிற்கு நமக்கு இது பயன்பட போகிறது என்கிற கேள்வி எழுகிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது நாம் எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென்று ஒரு மிகப்பெரிய வரலாறு, நாம் மிகப்பெரிய வரலாற்று பெருமைகளை பேசியவர்கள். தமிழர்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அது உண்மைதான், மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. கடல் தாண்டி நம்முடைய வெற்றி கொடிகளை நாம் நாட்டி இருக்கிறோம். மிகப்பெரிய வணிக வெற்றிகளை நாம் ஈட்டி இருக்கிறோம். மிகப்பெரிய போராட்டத்தை, ஒரு 30 ஆண்டு கால ஒரு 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 போராட்டத்தை, ஒரு ஆயுத போராட்டத்தை இந்த உலகம் எங்குமே பார்த்திராத அளவிற்கு ஒரு மிக உச்ச நிலைக்கு நாம் கொண்டு சென்றோம். மிக உச்ச பாரிய வெற்றிகளை நாம் ஈட்டியிருக்கிறோம். ஒரு மாபெரும் தலைவனை நாம் கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழீழ தேசிய தலைவரை நாம் கொண்டிருக்கிறோம். அத்தனையும் சரி. ஆனால் இன்றைக்கு நாம் எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம்? வெளிப்படையாக சொல்லுவோம், பெற்ற அனைத்தையும் இழந்து நின்று கொண்டிருக்கிறோம். அதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடுமே கிடையாது. பெற்ற அனைத்தையுமே இழந்து நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால், இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால், நம்பிக்கை இழந்து நின்று கொண்டிருக்கிறோம்.
எதை பற்றி கொள்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறோம். எளிமையாக சொல்லலாம், எதை பற்றி கொள்வது என்று நமக்கு தெரியவில்லை. பல பேர் நினைக்கலாம், நாம் தாம் ஈழத்தமிழர்கள் உலகம் முழுக்க இருக்கிறோமே, உலகம் முழுக்க நல்ல பல பேர் பல பெரிய நிலைகளிலே இருக்கிறோமே, பொருளாதார ரீதியாகவும் பெரிய நிலைகளிலே வந்துவிட்டோமே, இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் முழுக்க நாம் இருக்கிறோம், நமக்கு எந்த கவலையுமே கிடையாது, பல நாடுகளிலே பல உயர்ந்த பதவிகளிலே நாம் இருக்கிறோம் என்று நாம் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அருமை நண்பர்களே, சர்வைவல் என்பதற்கும் லிவிங் என்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. வாழ்தல் என்பது வேறு, பிழைத்தல் என்பது வேறு. எது வேண்டுமானாலும் பிழைக்கும். செடி கொடி மரம் மிருகங்கள் எவை வேண்டுமானாலும் பிழைக்கும். மனிதர்கள் மாத்திரமே வாழ முடியும். அந்த வாழ்க்கை என்பது நம்முடைய சொந்த நாட்டில் சொந்த மண்ணில், கவிஞர் காசியானந்தன் அவர்கள் சொல்வது போல, ஒவ்வொரு இரவிலும் அந்த அழகான பனை மரங்கள் கனவில் வருவதற்காகவே நாம் ஒரு படுத்து உறங்குகிறோமே, அதுதான் வாழ்க்கை என்பது. அப்படிப்பட்ட வாழ்க்கை இனி நமக்கு கிடைக்குமா? நம்முடைய அந்த மண்ணிற்கு நாம் மீண்டும் போகப் போகிறோமா? அந்த நிலாவை, அந்த பனை மரங்களை நாம் மீண்டும் கட்டி அணைக்கப் போகிறோமா என்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கிறது. அது பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் எங்கிருந்து துவங்கப் போகிறோம்? நம்முடைய கனவு என்பது நம்முடைய தமிழீழ தேசம். அதை அடைவதற்கு நாம் எங்கிருந்து துவங்கப் போகிறோம்? எங்கிருந்து துவங்கப் போகிறோம் என்று சொன்னால் இப்பொழுது நமக்கு அதற்கு என்ன இருக்கிறது என்பது மிக முக்கியமான கேள்வி. எதை வைத்துக்கொண்டு அதை நாம் கட்டமைக்கப் போகிறோம்? நம்மிடம் என்ன இருக்கிறது? விருப்புக்கள் எல்லாமே வெற்றிகளை ஈட்டி விடாது. விருப்புக்கள் எல்லாமே, நமக்கு 1000 விருப்பங்கள் இருக்கலாம், ஆனால் இருப்பு என்ன என்பதை நாம் பார்க்க, நம்மிடம் என்ன இருக்கிறது இப்போது, நம்முடைய கையிலே என்ன இருக்கிறது? பல இந்தியா முதற்கொண்டு பல நாடுகள் சொல்கிறார்கள், நாங்கள் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம், புனர் நிர்மாணம் செய்திருக்கிறோம், வாகனங்கள் வாங்கி கொடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நமக்கு அது தேவையில்லை. நமக்கு தேவை ரிப்பேர் அல்ல. நமக்கு தேவை என்பது அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன். நமக்கு தேவை என்பது ஒரு புனர் கட்டுமானம், ஒரு மீண்டும் நம்முடைய தேசத்தை கட்டி எழுப்ப வேண்டும். ஒன்றை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் நம்மிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். நம்மை சுற்றிலும் என்ன இருக்கிறது என்பது பார்க்க வேண்டும். நம்மை சுற்றிலும் என்ன இருக்கிறது, இன்றைய தேதியில் நாம் யார், நம்மை சுற்றி இருக்கும் அதிலிருந்து நாம் எதை எடுத்து எப்படி புனர்கட்டுமானத்தை புனர் நிர்மாணத்தை செய்ய போகிறோம் என்பதற்கான ஒரு வழிகாட்டியாகவே இந்த நூல் விளங்குகிறது. We have to be pragmatic என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. ஒரு பிராக்டிக்கலாக, ஒரு லாஜிக்கலாக நம்மிடம் என்ன இருக்கிறது, நீ யார், இதிலிருந்து தான் உன்னால் இந்த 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 உலகத்திலிருந்து நீ எதை எடுக்க முடியும் என்பதை அழகாக இந்த நூல் என்பது சொல்லுகிறது. ஆங்கிலத்திலே ஒன்று சொல்லுவார்கள், மருத்துவத்திலே மிக மிக ஒரு பிரபலமான ஒரு கொட்டேஷன் அது. It is rather to treat the person who has the disease than to treat the disease which the person has என்று சொல்வார்கள். அதாவது ஒரு நோயை குணப்படுத்துவதை விட அந்த நோய்வாய்ப்பட்ட மனிதனை குணப்படுத்து என்று சொல்லுவார்கள். நமக்கு 1000 நோய்களை குணப்படுத்த வேண்டும் என்று இருக்கும், ஆனால் நோய்வாய்ப்பட்டவர்கள் நாம் நம்மை குணப்படுத்த வேண்டும். இந்த மனிதர்கள் மீது ஃபோக்கஸ் இருக்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட நூல் என்பது இது. நம்மை எப்படி அணியமாக்கப் போகிறோம், நம்முடைய கனவுகளுக்கு, நம்முடைய புனர் நிர்மாணத்திற்கு, நம்முடைய தேசத்தை மீண்டும் கட்டமைப்பதற்கு நம்மை நாம் எப்படி அணியமாக்கப் போகிறோம் என்பதை இந்த நூல் சொல்லுகிறது. அடிப்படையாக பூகோளவாதம், த குளோபலிசம் என்று சொல்லுகிறோமே, பூகோளவாதம் என்பது என்ன? அது இந்த நூலிலே மிக ஆழமாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஒரு சிறு அறிமுகத்தை மாத்திரம் இந்த இடத்துல நான் சொல்லிவிடலாம் என்று நான் நினைக்கிறேன். நாம் மனிதர்கள் தனியானவர்கள் அல்ல, மனிதர்கள் மாத்திரம் தனி மனிதர்கள் அல்ல, இல்லை மனிதர்கள் மாத்திரமே இங்கே இருக்கக்கூடிய ஒரே கூட்டம் அல்ல. இது இந்த பூகோளம் என்பது இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சங்கள், இந்த நட்சத்திரங்கள், இந்த சூரியன், இந்த மிருகங்கள், இந்த செடி கொடிகள், ஏனைய மனிதர்கள், நாடுகள் அனைத்தும் சேர்ந்துதான் இந்த பூகோளம். அதுதான் பூகோளவாதம் என்பது. இந்த பூகோள நாம் இந்த ஒரு we are a social animal என்று சொல்லுவார்கள். ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் இன்னும் ஒருபடி மேல் we are political animals என்று சொல்லுகிறார் அவர். We are social animals. இதுதான் பூகோளவாதம். இந்த அனைத்தையும் சேர்ந்த இந்த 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 இடத்தில் வாழ்கின்ற நாம் இது இங்கே இருக்கக்கூடிய இந்த சூழலை கருத்தில் கொள்ளாமல் நாம் எந்த வெற்றியும் நம்மால் அடைந்து விட முடியாது. காற்றிலே கத்தி வீசிவிட முடியாது. இரண்டு முக்கியமான செய்திகளை அவர் சொல்லுகிறார். அவர் இதுவரைக்கும் தமிழர்கள், இதற்கு முன்பு ஈழத்தமிழர்கள், ஈழ அரசியல் செய்த பலரும் இந்த கருத்தோட்டங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது அவருடைய ஆழமாக வருத்தமாக இருக்கிறது. இந்த உலக கண்ணோட்டங்கள், ஜியோ பாலிட்டிக்ஸ் இவைகளை கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது அவருடைய ஆழமான வருத்தமாக இருக்கிறது. அடிப்படையில் ஈழப் பிரச்சனையை, இது மிக எளிமையான ஒரு செய்தி. அது ஈழப்பிரச்சனை என்று யாரை கேட்டாலும் என்ன சொல்கிறார்கள்? தமிழர்கள் சிங்களர்களுக்கு இடையேயான ஒரு பிரச்சனை என்று சொல்லுகிறார்கள். ஐயா அவர்கள் அதை கொட்டி கவிழ்க்கிறார். பிரச்சனை என்பது தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்குமான பிரச்சனை அல்ல. பிரச்சனை என்பது இந்தியர்களுக்கும் சிங்களர்களுக்குமான பிரச்சனை என்கிற ஒரு மிக ஆழமான செய்தியிலிருந்து இந்த நூல் கிளைவிட்டு எழும்புகிறது. இந்த பிரச்சனை என்பது இந்தியர்களுக்கும் சிங்களர்களுக்குமான பிரச்சனை. காரணம், சிங்களர்கள் இந்தியா என்று சொல்லும்போது அதை ஈழத்தமிழர்களோடு இணைத்தே பார்க்கிறார்கள். காரணம், இங்கே ஈழத்தமிழர்களும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்கிறது. இருவரும் ஒரே மொழியையே பேசுகிறார்கள், இருவருக்கும் ஒரே கலாச்சார சிந்தனைகள், எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இருவரும் ஏறக்குறைய அதே மதத்தையே தழுவி இருக்கிறார்கள். என்னும் போது சிங்களவர்கள் ஈழத்தமிழர்களை தனியானவர்களாக பார்க்கவில்லை, அவர்களை இந்தியர்களாகவே பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது இந்தியா என்பது தனக்கு அண்டையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடு என்பதால் அதனை ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக, அதை ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயமாக அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த பயத்தை, அந்த அச்சத்தை அவர்கள் ஈழத்தமிழர்களின் மீது திருப்புகிறார்கள் என்ற மிக ஆழமான ஒரு உளவியல் ரீதியான, ஒரு அரசியல் ரீதியான ஒரு கருத்தினை அவர் முன்வைக்கிறார். ஐயா அவர்களுடைய நூலிலே மிக நுன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு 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 பிரிவினை, அதாவது கிளாசிஃபிகேஷன் என்பது இரண்டு முக்கியமான செய்திகளை அவர் சொல்லுகிறார். அவர் geographical proximity and geostrategic importance என்று சொல்லுகிறார்கள். அதாவது the geographical proximity, அதாவது இலங்கை என்பது அதனுடைய அந்த கேந்திரிய முக்கியத்துவம் இருக்கிறது பாருங்கள், அதுவே அதற்கு ஒரு ஒரு எதிராக போய்விடுகிறது. இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் இந்தியாவிற்கு இலங்கை ஒன்றாக இருப்பதிலே ஒரு நலன் இருக்கிறது. காரணம் அதனுடைய ஜியோகிராஃபிக்கல் ப்ராக்சிமிட்டி. காரணம், அங்கே ஒரு செய்தி வருகிறது, ஒருவேளை ஈழம் பிரிந்து விட்டது என்று சொன்னால் ஈழத் தமிழர்கள் அவர்களுடைய அதனை ஒரு இன்ஸ்பைரேஷனாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடும் இந்தியாவிலிருந்து பிரிந்து போய்விடுமோ என்கிற ஒரு செய்தி இருக்கிறது. அந்த அச்சத்தின் காரணமாக இந்தியாவானதற்கு ஈழம் என்பது ஒன்று உருவாகி விடாமல் அது சிங்கள தேசத்தோடு இருக்க வேண்டும் என்று இந்தியா விரும்புகிறது. அது ஒரு மிக முக்கியமான, அது அதனுடைய தன்னுடைய பாதுகாப்பாக அதை கருதுகிறது. தமிழ்நாடு பிரிந்து போய்விடுமோ என்று அது கருதுகிறது. அதனால்தான் பங்களாதேஷை உருவாக்குவதற்காக போராடிய இந்தியா என்பது ஈழம் உருவாக வேண்டும் என்பதற்காக போராடவில்லை என்கிற அந்த ஒரு செய்தி, அந்த அந்த ஜியோகிராஃபிக்கல் ப்ராக்சிமிட்டி என்பதை அவர் மிக அழகாக அவர் சொல்லுகிறார். அதற்காகவே மற்ற நாடுகள், இப்போ அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் எல்லாம் இலங்கைக்குள் கால் வைக்க முயலும் போதெல்லாம் அதனை தடுப்பதற்காகவும் இந்தியாவானது சிங்கள தேசத்தோடு சேர்ந்து கொள்கிறது. இப்படி பல அந்த கேந்திரிய முக்கியத்துவம் வாய்ந்த அந்த அந்த ஒரு ஒரு முக்கியத்துவத்தை ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் இதிலே சுட்டி காட்டுகிறார். இது மிக சுருக்க, இதில் நூலிலே மிக ஆழமான செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. நீங்கள் உள்ளே போய் படித்து பார்க்க வேண்டும். நான் எளிமையாக சொல்ல வருவது இதுதான். இப்படி பல நாடுகளின் ஒரு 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 கண் பார்வையிலே இந்த இலங்கை என்பது இருக்கிறது. இதிலே நாம் மாத்திரம், தமிழர்கள் மாத்திரம் தங்களுடைய தனிப்பட்ட போராட்டத்தினால் ஒரு தமிழீழத்தை அடைந்துவிட முடியாது என்கிற உண்மையை முதலில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஐயா அவர்களுடைய வார்த்தையிலேயே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு வெளிநாட்டினுடைய உதவி இல்லாமல் தமிழீழம் என்பது அமைந்து விடாது என்பதை அவர் மிக தெளிவாக ஆணித்தரமாக இந்த இடத்திலே அவர் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
அதுதான் டிப்ளமசி என்பது, ராஜதந்திரம் என்பது. இதை சிங்களவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள் என்று ஐயா அவர்கள் எழுதுகிறார். சிங்களவர்களுக்கு என்று உலகத்திலே வேறு எந்த தேசமுமே கிடையாது. தமிழர்களுக்கென்று 1000 தேசம் இருக்கும், 1000 ஊர்களிலே அவர்கள் இருப்பார்கள். சிங்களர்களுக்கென்று தனி அந்த இலங்கையை விட்டால் எந்த தேசமுமே கிடையாது. ஆனாலும் அவர்களை இதுவரைக்கும் அவர்களுடைய அந்த ராஜதந்திரம் என்பது அவர்களை காப்பாற்றி வந்திருக்கிறது. எந்த நாட்டோடு எப்படி இருப்பது, எப்படி பழகுவது, எப்படி பேசுவது, யாரை பகைத்துக் கொள்வது, யாரோடு ஒப்பந்தம் செய்து கொள்வது என்கிற அத்தனை ராஜதந்திரங்களும் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த டிப்ளமசி, அதைத்தான் தமிழர்களான நாம் தவறவிட்டு விட்டோம் என்று ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார். உருக்கமான செய்தி அதுதான். இனி ஈழம் நாம் அமைய வேண்டும், ஈழம் நமக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு வெளிநாட்டினுடைய உதவி இல்லாமல் நம்மால் அதை அடைய முடியாது. மிக குறிப்பாக இந்தியாவினுடைய, அதாவது ஈழம் என்பது இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்கு எந்த விதத்திலும் ஒரு அச்சுறுத்தல் இல்லை என்பதை இந்தியாவிற்கு எப்படி புரிய வைக்கப் போகிறோம் என்கிற ஆழமான அந்த கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அதற்கான பதிலாக அவர் வேறு பல பதில்களை சொல்கிறார். அதை நீங்கள் உள்ளே படித்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு புதிய தேசியவாதத்தை நாம் எழுப்ப வேண்டும் என்று ஐயா அவர்கள் விரும்புகிறார். அதாவது புவி அரசியல் கண்ணோட்டத்துடன் கூடிய, புவிசார் அரசியல் கண்ணோட்டத்துடன், ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் கண்ணோட்டத்துடன் கூடிய ஒரு புதிய தேசிய நியோ நேஷனலிசம், புதிய தேசியவாதத்தின் பார்ப்பட்ட ஒரு தமிழீழம் அமைய வேண்டும் என்று ஐயா அவர்கள் விரும்புகிறார். நீங்கள் அனைவரும் இந்த நூலை நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். இந்த உரையை முடிப்பதற்கு முன்னால் எனக்கு ஒரு சிறு கருத்து இருக்கிறது. அது அந்த நூலிலே விவாதிக்கப்படவில்லை என்பது என்னுடைய மிகச் சிறிய வருத்தமாகவும் இருக்கிறது. அதாவது இந்தியாவினுடைய உதவி இல்லாமல் நம்மால் ஒரு ஈழத்தை அமைத்துவிட முடியாது என்பது மிக நியாயமான உண்மை. ஈழம் என்பது இந்தியாவின் பாதுகாப்பிற்கு எந்த விதத்திலும் ஒரு பங்கம் வரப்போவதில்லை என்பதை நாம் இந்தியாவிற்கு புரிய வைக்க வேண்டும். ஆனால் இந்தியா அதை புரிந்து கொள்ளுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. காரணம், இந்தியா என்பது அரசியல் கட்சிகள் மாத்திரமல்ல. We talk about the ruling parties. BJP வந்தால் நமக்கு உதவுவார்களா, காங்கிரஸ் வந்தாலும் உதவுவார்களா, இல்லை வேறு யாராவது வந்தால் உதவுவார்களா என்று நம்முடைய அரசியல் கட்சிகளை பற்றி நாம் பேசுகிறோம், ரூலிங் பார்ட்டிஸ். ஆனால் இந்தியா என்பது ஒவ்வொரு நாட்டிற்கும் ரூலிங் பார்ட்டி என்பது இருக்கும், ரூலிங் கிளாஸ் என்பது ஒன்று இருக்கும். ஆளும் வர்க்கம் எது என்பது இங்கே இருக்கிறது. இங்கே ஆளும் வர்க்கமாக பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள். அரசியல் கட்சிகள் வேண்டுமானால் உங்களுக்கு பார்ப்பனர் அல்லாதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். நான் வெளிப்படையாக ஒன்றை கேட்கிறேன். ஈழம் அமைய வேண்டும் என்பதற்கு இந்தியா எதிராக இருக்கிறது என்று நாம் சொல்லுகிறோம். இப்படி கேட்கலாம், ஈழம் அமைய வேண்டும் என்பதற்கு என்ன பீகார்காரர் எதிர்க்கிறார்களா என்ன? ஈழம் அமையக்கூடாது என்று கேரளாக்காரர்கள் எதிர்க்கிறார்களா என்ன? ஈழம் அமையக்கூடாது என்று அஸ்ஸாம்காரர்கள் எதிர்க்கிறார்களா? கன்னடத்துக்காரர்கள் எதிர்க்கிறார்களா? யாருக்கும் எந்த கவலையும் இல்லை, யாரும் எதிர்க்கவே இல்லை. பிற இந்தியா எங்கே எதிர்க்கிறது? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கமாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் அதை எதிர்க்கிறார்கள். நீங்கள் அரசியலை தாண்டி மற்ற மூன்று தூண்களாக இருக்கக்கூடிய அந்த பியூரோக்ரஸி, பிரஸ் மற்றும் கோர்ட், இந்த நீதிமன்றங்கள், இவை அனைத்துமே 98% பார்ப்பனர்களுடைய கையிலே இருக்கிறது. அவர்களை தாண்டி உங்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு அரசியல் மாற்றத்தை இங்கே நிகழ்த்திவிட முடியாது என்பதுதான் உண்மை. இது பெரியாருடைய, டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய கண்ணாடியை அணிந்து பார்த்தால் மாத்திரமே தெரியக்கூடிய ஒரு உண்மை. இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளாமல் இந்தியாவை சமாதானப்படுத்தி விடலாம் என்று சொல்வது எந்த அளவிற்கு நமக்கு உதவப் போகிறது என்பது எனக்கு தெரியவில்லை. அதை பற்றியும் நாம் ஒரு மிக நீண்ட விவாதத்தை இந்த நூலை படித்த பிறகு அதை பற்றி விவாதத்திற்குள் நாம் போக வேண்டும். காரணம், மிக பெரும்பாலான ஈழத்தமிழர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன வர்க்கத்தினுடைய அந்த ரூலிங் கிளாஸினுடைய முக்கியத்துவம் என்பது பல பேருக்கு புரிவதே இல்லை. பல பேருக்கு புரிவதில்லை. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஃபாரின் செக்ரட்டரிஸ் இருந்த அத்தனை பேரும் பார்ப்பனர்களாகத்தான் இருந்தார்கள். MK Narayanan யார்? இன்னும் மிக மிக இப்போது போன வாரம் வரைக்கும் ராஜபக்சேவினுடைய நேர்காணலை இந்து பத்திரிகை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறது. அங்கே போர் உச்சத்தில் இருந்த காலத்திலே, 2009 போர் உச்சத்திலே இருந்த காலத்திலே ராஜபக்சேவினுடைய நேர்காணல் ஒரு முழு பக்கத்திலே இந்து பத்திரிகையிலே வருகிறது. இதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் நம்மால் ஒன்றும் செய்துவிட முடியாது. அதை நியாயப்படுத்தி ராஜபக்சே பேசுவதை இங்கே ஒரு பார்ப்பன பத்திரிகை வெளிப்படையாக போடுகிறது. இதை தாண்டி நாம் என்ன செய்ய போகிறோம் என்கிற கேள்வி எனக்கு இருக்கிறது. அருமை நண்பர்களே, என்னுடைய உரையின் இறுதிக்கு நான் வந்து விடுகிறேன். நீங்கள் மிக மிக ஆழமாக ஒரு பாடப்புத்தகம் படிப்பது போல படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நூல் இது. இதை ஒரு மேனிஃபெஸ்டோ என்று நான் சொல்லுவேன். கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை போல ஒரு தமிழீழ மேனிஃபெஸ்டோ என்று நான் சொல்லுவேன். இதுதான் உங்கள் விலங்குகளை எல்லாம் உடைக்கப் இதை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஜியோ பாலிட்டிக்ஸை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்மால் அடுத்த எடி நம்மால் வைக்க முடியாது. பல வெளிநாடுகளுக்கு போகும் போதெல்லாம் இன்னும் கூட நம்முடைய தமிழர்கள் இன்னும் கனவுகளிலேயே இருக்கிறார்களோ என்கிற வருத்தம் எனக்கு இருந்தது. பல பேர் என்னிடம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, தலைவர் எப்பொழுது வருவார் என்று கேட்பார்கள். எனக்கு தெரியவில்லை. அந்த கேள்வி எனக்கு ஒரு அப்சர்டான கேள்வியாகப்பட்டது. அந்த கேள்வியில் ஒரு மிகப்பெரிய அர்த்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. தலைவர் செய்ய வேண்டிய அத்தனை செய்திகளையும் செய்து விட்டார் அவர். இனி தலைவர் எப்பொழுது வருவார், எப்பொழுது எங்களுக்கு ஈழம் வாங்கி தருவார் என்று கேட்கிற கேள்வி மிக எனக்கு என்னை பொறுத்தவரை ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு கேள்வியாக இருந்தது. போராளிகள் எல்லாம் காடுகளுக்குள்ளே போராடச் செல்லுவார்கள், போருக்கு உள்ளே செல்லுவார்கள். சில நேரங்களிலே அவர்கள் அந்த வாக்கி டாக்கி வைத்திருப்பார்கள். அந்த காடுகளுக்கு உள்ளே செல்லும் பொழுது அந்த சிக்னல் போய்விடும், அந்த வாக்கி டாக்கிகளுடைய சிக்னல் போய்விடும். இங்கே இருந்து இந்த தலைமையகத்திலிருந்து போகக்கூடிய அந்த செய்திகள் அவர்களுக்கு கிடைக்காது. அடுத்து என்ன செய்ய வேண்டும், அடுத்து எங்கே அவர்கள் மூவ் செய்ய வேண்டும், அல்லது அமர்ந்திருக்க வேண்டுமா என்கிற அந்த செய்திகள் அவர்களுக்கு சுத்தமாகவே கிடைக்காது. ஆனாலும் அவர்கள் அந்த நேரத்தில் செய்தி ஒருவேளை வந்திருந்தால் என்ன செய்திருப்போம் என்பதை யோசித்து அவர்களுக்குள்ளாகவே அடுத்த சிக்னல் வரும் வரை தாமாகவே தங்களுடைய அந்த அந்த இயக்கத்தை அவர்களே நடத்துவார்கள். திடீரென்று ஒரு நாள் அந்த சிக்னல் வரும் பொழுது அவர்களுக்கு அந்த அந்த இணைப்பு கிடைக்கும் பொழுது நாங்கள் வந்து விடுகிறோம் என்று சொல்லி அவர்கள் வருவார்கள். உண்மையை சொல்ல போன்று சொன்னால் தலைவர் இல்லை என்று சொல்வது, தலைவர் வருவாரா, எங்கே இருக்கிறார் என்ற கேள்விகளை எல்லாம் காட்டிலும் எளிமையாக ஒன்றை புரித்துக் கொள்வோம். இப்போது சிக்னல் இல்லை, அவ்வளவுதான். இப்போது சிக்னல் இல்லை.
நாம் நம்முடைய வேலைகளை செய்து கொண்டே இருப்போம். ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த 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 ஜியோ பொலிட்டிக்கல் அந்த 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 உண்மைகளை எல்லாம் புரிந்து கொண்டு எந்த நாட்டோடு யாரோடு கைகோர்த்து எவ்வளவு தூரம் எந்த நாட்டோடு வேண்டுமானாலும் நாம் கைகோர்க்கலாம். இதில் எந்த விதமான தயக்கமும் வேண்டாம். எனக்கு அமெரிக்கா பிடிக்காது, சீனா பிடிக்காது, அதெல்லாம் வேண்டாம். எந்த பேருந்து போகிறதோ அந்த பேருந்திலே ஏறுவோம். அவன் போகிற வரை கொண்டு போய் நம்மை விடட்டும். அடுத்த பேருந்து வரும், திரும்ப அடுத்து ஏறிக்கொள்ளுவோம். இதுதான் உலக ஒழுங்கை புரிந்து கொள்வதற்கான ஒரே வழி. அப்படி நாளை அந்த சிக்னல் கிடைக்கும் பொழுது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்ற கேள்வி நமக்கு வந்துவிடக்கூடாது. என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்ற கேள்வியை காட்டிலும் சிக்னல் கிடைக்கும் பொழுது தமிழீழம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் மிக அழகான ஒரு செய்தியாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.